வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 16. தன் மகனின் வருகைக்காக பதட்டத்துடன் கோமதி காத்திருக்க அவரை தவிக்க வைக்க மனமில்லாமல் சீக்கிரமே வீடு வந்து சேர்ந்தான் எழிலரசன். வளருக்கு என்னாச்சு என்னம்மா என்றவாறு பைக்கை நிறுத்தியவன் அவளின் அறை நோக்கி செல்ல, என்னன்னு தெரியலப்பா, நான் வீட்டுக்கு வந்து பார்க்கிறேன். நேற்று காலையில் நான் போகும்போது வச்ச பொருள் எல்லாம் அப்படியே இருக்குப்பா. பக்கத்து வீட்டு லட்சுமி உங்கள் பொண்ணு வெளியவே வரலேன்னு வேற சொல்லுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. கதவை தட்டினா வேற திறக்க மாட்டேங்க்கா. பொறுமா, நீங்கள் முதல்ல பயப்படாம இருங்க என்றவன் அவளின் அறை டோரினை தட்டி அவளை அழைக்க பதில் இல்லாமலே போனது. வேறு வழியின்றி கதவினை உடைக்க ஆரம்பித்தான் எழிலரசன். போராடி ஒரு வழியாக டோரினை உடைத்தவன் உள்ளே செல்ல அவள் இருந்த நிலையைக் கண்டு இருவரும் பதறினர். அம்மாடி வளரு என்றவாறு கோமதி அவளை உலுக்க உடல் முழுவதும் தீயாய் எரிந்தது. தலைமுடி களைந்து முகத்தில் கண்ணீர் தடம் பதிந்து சிவந்து போயிருக்க கோமதியின் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு, இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாளே கோமதி புலம்ப அருகிலிருந்து தண்ணீரை எடுத்து தங்கையின் முகத்தில் எழில் தெளிக்க புருவம் மட்டுமே உயர்த்தி சுருக்கினாள் வளர்மதி. வளரு இங்க பாருமா, வளரு வளரு அவளின் கன்னம் தட்டி எழிலரசன் எழுப்ப அனைத்தும் தோற்று போயினது. சரிம்மா நீங்க கிளம்புங்க, ஹாஸ்பிட்டல் போகலாம், நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன் என்றவன் எழுந்து செல்ல தன் மகளின் நிலையை எண்ணி கலங்கினார். ஆட்டோவை அழைத்து வந்து தன் தங்கையை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டல் விரைந்தான் எழிலரசன். வேந்தனின் அன்னை இருந்த அதே ஹாஸ்பிட்டலில் அவளையும் சேர்க்க பரிசோதிக்க ஆரம்பித்தனர். மறுநாள் மெல்ல கண் விழித்த கோமதி தன் முன் அமர்ந்திருந்த யாழ்வேந்தனை கண்டதும் தன் இரண்டாவது மகன் இளஞ்செழியனின் நினைவு வர அவனை நோக்கி கை நீட்ட ஆரம்பித்தார். தன் அன்னையை விழித்ததைக் கண்டதும் அருகில் வர செழியனே வருவது போல் தோன்றியது அவருக்கு. அவர் எதையோ நினைக்கிறார் என்பதை உணர்ந்த நர்ஸ், அம்மா நீங்க முதல்ல உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க, ரெஸ்ட் எடுங்க என்றவாறு அவருக்கு மயக்க ஊசி போட செழியா என்ற உளறலுடன் மயக்கத்திற்கு சென்றார். அவர் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் தலையை வருடி கொடுக்க, சார் இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க என்று நர்ஸ் கூற சரி என்றவாறு வெளியே வந்தான். அதே நேரம் அகிலனும் வேந்தனின் தந்தையும் வர, என்னடா எங்க போற என்றான் அகிலன். மருந்து வாங்கடா, நீ கொடு நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ அப்பாவை முதல்ல கூட்டிட்டு போடா, அம்மா பார்க்கட்டும். இருக்கட்டும்டா நானே வாங்கிக்கிறேன், உனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நீ போ. அதெல்லாம் வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நீ சொன்னா கேட்க மாட்டா, கொடு முதல்ல என்றவாறு அவன் கையில் வைத்திருந்த சீட்டினை வாங்கி கொண்டு கீழிறங்கினான் அகிலன். அவன் கையில் வைத்திருந்த சீட்டினை பார்த்தவாறே ரிசப்ஷன் அருகில் வர, அதே நேரம் தன் தோழி இருக்கும் அறையை பதட்டத்துடன் விசாரித்துக் கொண்டிருந்தாள் வந்தனா. அவர்கள் கூறியதும் வேகமாய் திரும்பி நடக்க எதிரே வந்த அகிலனின் மீது மோதி நிலை தடுமாறினார். ஏ, பார்த்து நடந்து வர மாட்டியா? கோபத்துடன் அகிலன் கத்த கீழே விழுந்த தன் பர்சினை எடுத்தவாறு I am really very very sorry sir வேகமாய் கூறினாள் வந்தனா. நிமிர்ந்தவனின் முகத்தில் இருந்த தவிப்பு அவனை என்னவோ செய்ய it's okay என்றதும் வேகமாய் படிகளை நோக்கி விரைந்தாள். அவளை கண்டவாறு என்ன எமர்ஜென்சியோ நினைத்தவன் தன் வேலையை பார்க்கச் சென்றான் அகிலன். வெளியே சென்று தேவையான மருந்துகளை வாங்கி கொண்டு மறுபடியும் அந்த மருத்துவமனைக்குள் நுழைந்து மாடி ஏறினான். அதே நேரம் ஓர் அறையிலிருந்து எழிலரசனுடன் பேசிக்கொண்டு வெளியே வந்தாள் வந்தனா. அவனோ இருவரையும் பார்த்து கொண்டு அப்படியே நிற்க யதார்ச்சையாக திரும்பிய எழிலரசன் தங்களையே பார்த்து கொண்டிருந்த அகிலனைக் கண்டு அவனின் அருகில் வந்தான். வாடா, எப்படா வந்த? இப்பதான் என்றவனின் பார்வையோ அவன் அருகில் நின்றிருந்த வந்தனாவின் மீதிருக்க அதைக் கண்ட எழிலரசனோ அவளை அறிமுகப்படுத்தி வைத்தான். அகில், இவ பேர் வந்தனாடா, என் தங்கச்சியோட கிளாஸ்மேட் என்றதும் அவனோ சிறிதாக புன்னகைக்க, சரி எழிலண்ணா, நான் கிளம்புறேன், நீங்க பேசுங்க என்றவாறு நடக்க ஆரம்பித்தாள். அவள் சென்றதும், இவங்க ஏன்டா இப்போ இங்கே வந்துட்டு போறாங்க? வளருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லடா, இங்கே தான் நைட்டு வந்து அட்மிட் பண்ணிருக்கோம், அதை பார்த்துட்டு போக வந்தா. வளர் என்றதும் ஒரு நொடி யோசித்தவன் அதன் பின்னே அவனின் தங்கையின் பெயர் என்று நினைவர, ஏன் என்னாச்சு உன் தங்கச்சிக்கு, இப்போ எப்படி இருக்கா என்றான் அகிலன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லடா, வைரல் ஃபீவரா, வா இந்த ரூம்ல தான் இருக்கா, அம்மாவும் இருக்காங்க என்றவன் அகிலை அழைத்து கொண்டு வளர்மதி இருக்கும் அறைக்குள் நுழைந்தான். தன் மகளை பார்த்தவாறு அமர்ந்திருந்த கோமதியின் அருகில் வந்தவன், அம்மா அகில் வந்திருக்காமா என்க திரும்பி அவனை கண்டான். நேற்று வேந்தனின் வீட்டில் வைத்து பேச முடியாததை நினைத்த அகிலன், எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா மென்மையாய் கேட்க, நல்லா இருக்கேன்பா, திடீர்னு வளருக்கு உடம்பு சரியில்லை என்றவரின் பார்வையோ தன் மகளின் மீதிருக்க அதைத் தொடர்ந்து அவனின் பார்வையும் அவளின் மீது பதிந்தது. வாடி வதங்கிய மலரைப் போல் இருந்த வெளிரிய முகத்தை காண கடைசியாக வேந்தனின் திருமணத்தில் வைத்து பார்த்ததற்கும் இப்போது இருக்கும் நிலையை பார்த்தவனுக்கும் ஏதோ செய்ய பரிதவிப்புடன் அப்படியே நின்றிருந்தான் அகிலன். அவளையே பார்த்து கொண்டிருக்க வேந்தனின் அழைப்பு அவனை நினைவுக்கு இழுத்து வந்தது. வேந்தனின் அழைப்பை கண்டதும், சாரிடா வேந்தா, எனக்கு கால் வருது, நான் கிளம்புறேன், நீ இங்கிருந்து பார்த்துக்கோ, அம்மா போயிட்டு வரேன் கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் அகிலன். அதன் பின் வாங்கிய மருந்துகளை வேந்தனிடம் வந்து தர, என்னடா இவ்வளோ நேரமாச்சு எழிலோட தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை போல, இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன்டா. இப்போ எப்படி இருக்காங்க? வேந்தன் கேட்க அவர்கள் இருக்கும் அறையை கூறியவன் சிறிது நேரம் இருந்து தன் அலுவலகத்திற்கு கிளம்ப ஆரம்பித்தான். ஒரு வாரம் சென்றிருக்க இப்போது ரத்னா வளர்மதி இருவரும் ஓரளவு தேறியிருக்க அவரவர் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். ரத்னாவோ தன் மகனை இழந்த தவிப்பில் இருக்க, வளர்மதியோ தன் மனம் கவர்ந்தவனை இழந்த தவிப்பில் இருந்தாள். சுதிகீர்த்தியை பிரிந்து இருக்க முடியாத யாழ்வேந்தன் அவளை சீக்கிரமே அழைத்து வர தன் அத்தையை தனியாளாக இருக்க விடாமல் பார்த்து கொண்டாள் சுதிகீர்த்தி. வேந்தனின் மனதில் இருக்கும் கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுதிகீர்த்தி அழித்து கொண்டே வந்தாள். ரத்னா திருமுருகன் இருவரும் சற்று மாறியிருக்க அதே நேரம் உயிரற்ற ஜடம் போல் இங்கே வலம் வந்தாள் வளர்மதி. வளர்மதியின் நிலையைக் கண்டு பெற்றவர்கள் இரு உடன் பிறந்தவனும் வருந்த அவளிடம் பேச முயற்சி செய்து தோற்றுப்போய்க் கொண்டிருந்தனர். யாரிடமும் பேசாமல் கல்லூரி முடிந்ததும் தன் அறைக்குள்ளே அடைந்து கொள்வது, தங்களுக்காக மட்டுமே அவள் சாப்பிடுவது அனைத்தையும் கண்ட எழிலரசன் வந்தனாவிடம் பேச நினைத்தான். மறுநாளே தன் தங்கையை பற்றி அவளின் தோழியிடம் கேட்க அவளோ தனக்கு தெரியாது என்று மறுக்க வேறு வழியின்றி தங்கையின் போக்கிலே விட ஆரம்பித்தான் எழிலரசன். மாதங்கள் ஓட வளர்மதி தன் கல்லூரி படிப்பை ஒரு வழியாக முடித்தாள். டைனிங் டேபிளில் அமர்ந்து காய்கறிகளை வெட்டி கொண்டிருந்த வளர்மதியின் அருகில் வந்து அமர்ந்த கோமதி தன் மகளிடம் மெல்ல பேச ஆரம்பித்தார். அம்மாடி வளரு, எப்படிம்மா இருக்க? என்னம்மா இது, தினமும் என்னை பார்த்துட்டு தானே இருக்க, அப்புறம் ஏன் இப்படி கேட்குற? இந்த 4 மாசமா நீ சரியாவே பேசுறது இல்லையேடா, அதாம்மா கேட்டேன். உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த அம்மா கிட்ட சொல்லிடுடா கண்ணா. தன் அன்னை கூறியதை கேட்டவள் மனதிற்குள் என்னவோ செய்ய, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, காலேஜ் முடிய போது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை விட்டு பிரிய போகிறோம், ப்ராஜெக்ட் ஒர்க்கு, செம் ரிசல்ட்டு, இதுக்கப்புறம் என்ன பண்ண, இதான் என் கவலை பிரச்சனை, வேற எதுவும் இல்லைம்மா, நீயா கற்பனை பண்ணிக்காத, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்ற வளர்மதி தன் அறைக்குள் நுழைந்தாள். அறைக்குள் நுழைந்தவள் அழுகை சத்தம் வெளியே கேட்காதவாறு வாயை மூடிக்கொண்டு தன்னவன் இளஞ்செழியனின் நினைவில் அழுது கரைந்தாள். தன் வேலையை முடித்து கொண்டு வந்த எழிலிடம் இரவு உணவை பரிமாறியவாறு மகள் கூறிய அனைத்தையும் கூறி முடித்தார் கோமதி. அவ தான் படிச்சு முடிச்சிட்டால, நான் வேணா நம்ம ஊர் ஆளுங்க கிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொல்லட்டாடா? என்னம்மா இது, இப்பதானே படிச்சு முடிச்சிருக்கா, மேல படிக்கணும்னு நினைச்சா அவ படிக்கட்டும், இப்ப எதுக்குமா கல்யாணம், அவ சின்ன பொண்ணுமா என்று அகில என்ற எழிலரசன் மனதிற்குள் எதையோ நினைத்தவாறு தன் அறைக்குச் சென்றான். தன் முன் எதையோ யோசித்தவாறு வந்து நின்ற எழிலரசனை கண்ட அகிலன், என்னடா எழில், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க என்க. நம்ம கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து இன்டர்வியூக்கு எல்லாரும் வந்திருக்காங்கடா. சரி ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே எல்லாரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுறா எழில். அதெல்லாம் ரெடியாக தான் இருக்குது, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், பண்ணுவியாடா? தன் லேப்டாப்பில் எதையோ பார்த்து கொண்டிருந்து வன் நிமிர்ந்து நன் நண்பன் எழிலை காண, என்னடா சொல்லு என்றான். வளருக்கு ஒரு ஜாப் வேணும்டா, அது இங்கே கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கேன். என்னன்னு தெரியல, அவளை தனியாக விட மனசு வரமாட்டேங்குதுடா. கொஞ்ச நாளாக அவள் சரியாவே இல்லை. டேய், இதுக்கு நீ என்கிட்ட கேட்கணும் அவசியமே இல்லை. நீ முதல்ல நாளைக்கே உன் தங்கச்சியை கூட்டிட்டு வாடா. இல்லடா உங்க அப்பா என்று இழுக்க, டேய் உனக்கு தான் எங்கள் அப்பாவை பற்றி தெரியும்ல, நானும் கீர்த்தியும் ஏதாவது நினச்சா அதுக்கு தடையா இருக்கிறதே அவர் தான். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல உன் தங்கச்சியை கூட்டிட்டு வாடா என்றதும் சரி என்றவாறு வெளியே சென்றான் எழிலரசன். அதன் பின் அன்று இன்டர்வியூ வந்த அனைவரையும் ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்டு அனுப்ப தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தாள் வளர்மதியின் தோழி Vandana. May come in sir? Yes என்றவன் நிமிர்ந்து அவளை காண ஒரு நொடி யோசித்தவன் பின் அன்று மருத்துவமனையில் தன்னை இடித்தவள் என்று நினைவு வந்ததும் அவளை அமரக் கூறினான். உட்காருங்க. Thanks sir என்றவள் தன் கையில் வைத்திருந்த ஃபைலை அவனிடம் நீட்ட வாங்கி பார்த்தவன் சில கேள்விகள் கேட்க தன்னால் முடிந்த பதிலை கூறினாள் வந்தனா. சரி ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் வெளியே வெயிட் பண்ணுங்க என்றதும் சரி என்றவாறு எழுந்தவளின் பார்வையோ சுதிகீர்த்தியின் போட்டோவில் நிலைத்தது. அப்படியே எதையோ அதையே பார்த்து கொண்டிருக்க, என்னாச்சு என்ற அகிலனின் உருமல் குரலில் பயந்தவள் ஒன்றில்ல சார் என்றவாறு வெளியே சென்றாள். எழிலரசனை அழைத்து தன் முடிவினை கூறியவன் தான் அத்தனை ஆட்களிலும் தான் தேர்வு செய்த நால்வரின் டாக்குமெண்டை அவனின் கைகளில் கொடுத்து நாளைக்கே வேலைக்கு சேருமாறும் கூறினான். அந்த நால்வரில் வந்தனாவும் இருக்க எல்லையில்லா சந்தோஷத்தில் மிதந்தாள் வளர்மதி. தான் எடுத்த முடிவினை அன்று இரவே வளர்மதியிடம் கூற அவளும் வீட்டில் இருந்தால் இளஞ்செழியனின் நினைப்பு அதிகமாக வருவதால் அண்ணனுடன் சென்று விடலாம் என்பதற்காக சரி என்று ஒத்துக்கொண்டாள். மறுநாளே தன் தங்கையை அழைத்து கொண்டு எழிலரசன் வர அதே நேரம் தன் முதல் நாள் வேலையை செய்ய ஆரம்பித்திருந்தாள் வந்தனா. அலுவலகத்திற்குள் வந்ததும் அகிலனின் மொபைலில் அழைத்து தன் தங்கை வந்திருப்பதை எழிலரசன் கூற, சரி எழில், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், இன்னைக்கு புதுசாக வந்த 5 பேரையும் பார்க்க அப்பா வராரு, நீ எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிரு என்றதும் சரி என்றவாறு தன் அலைபேசியை வைத்தான். சரிம்மா நீ வா என்றவன் வளர்மதியை அழைத்து கொண்டு தன் அலுவலகத்திற்குள் நுழைந்தான் எழிலரசன்.
புதிதாக வந்தவர்களை அறிமுகப்படுத்த நினைத்து அவர்கள் இருக்கும் அறைக்குள் செல்ல அங்கே வந்தனாவை இருப்பதை கண்டாள் வளர்மதி. வந்தனாவோ தன் தோழியை பார்த்த சந்தோஷத்தில் மிதந்தாள். அதன் பின் அவன் அனைவருக்கும் அலுவலக விதிமுறைகளை சிறிது நேரம் கூறி எம்டி வந்ததும் மீட்டிங் ஹாலுக்கு வரச் சொல்லி சென்றான். எழிலரசன் சென்றதும் வந்தனா சந்தோஷ மிகுதியில் வளரு என கத்தியவாறு அவளை அணைத்து கொண்டு சுற்றினாள். அதே நேரம் அன்னறைக்கு சென்ற அகிலன் அவர்கள் இருவரின் செய்கைகளைக் கண்டு அப்படியே நின்றான். நன்றி.